கோவில்பட்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கௌரவ விரிவுரையாளர் மீது தாக்குதல் நடத்திய மாணவர் அரசு மருத்துவமனையில் விரிவுரையாளர் சிகிச்சைக்கு அனுமதி. கல்லூரி மாற்றுச் சான்றிதழ் தர மறுத்ததால் மாணவர் தாக்கியதாக தகவல். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கிருஷ்ணா நகரில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியில் தமிழ் துறை தலைவர் பேராசிரியர் சந்தனமாரி என்பவர் பொறுப்பு முதல்வராக இருந்து வருகிறார். இந்த நிலையில் கல்லூரியில் மண்ணியல் துறையில் பயின்று இடையில் நின்ற கூசாலிப்பட்டியை சேர்ந்த மனோஜ் என்ற மாணவர் தனக்கு கல்லூரி மாற்றுச் சான்றிதழ் வேண்டும் என்று கேட்டுள்ளார். கல்லூரிக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை இருப்பதாகவும் தற்போது தர முடியாது என்று கல்லூரி முதல்வர் பொறுப்பு வகிக்கும் பேராசிரியர் சந்தனமாரி கூறியுள்ளார். அப்போது அவரிடம் மனோஜ் வாக்குவாதம் செய்தது மட்டுமின்றி ஒருமையில் பேசியதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு நின்றிருந்த உடற்கல்வி பிரிவு கௌரவ பேராசிரியர் பூபதிராஜன் என்பவர் அப்படி பேசக்கூடாது என்று மனோஜை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மனோஜ் அங்கிருந்த இரும்பு டேபிள் எடுத்து வீச முயன்றுள்ளார். இதை பூபதிராஜன் தடுக்க முயன்றபோது மனோஜ் அவர் மீது தாக்குதல் நடத்தியதால் பூபதிராஜனுக்கு காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அனுமதித்தனர். மேலும் தாக்குதல் நடத்திய மாணவர் மனோஜை பிடித்து கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதனிடையே கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பூபதிராஜன் செய்தியாளர்கள் படம் எடுக்க முயன்றபோது அங்கு நின்றிருந்த சில செய்தியாளர்களை படக்கை படம் எடுக்கக்கூடாது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
உங்களுக்கு தான் வந்தீங்க. என்ன வேலை என்ன என்ன வேலை வேலை பார்க்குறீங்க?
கூட்டிகிட்டு போவீங்க.
இல்லை, என்ன வேலை பார்க்குறீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க காலேஜில்?
நான் நான் தினக்கூலி
என்னங்க?
எத்தனை மாதம் ஆறு மாதம் எங்கள் எக்ஸாக்ட்
அப்புறம் போடுங்க. கரெக்டாக டேட் அவசியம் இல்லை.
பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி
ம் டேட் கரெக்டாக அப்படியே எழுதுங்க.
அப்படியா?
டேட் தான் அப்படியே வந்து எழுதுங்க.
பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
சார் வேணாம் சார்.
சார்.
கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க.
நாங்கள் என்ன சார் அட்ஜஸ்ட் பண்ணணும்?
என்ன என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
நாங்கள் என்ன அட்ஜஸ்ட் பண்ணணும்? என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் நாங்கள்?
எப்படி நீங்கள் நியூஸ் வேண்டாம்.
நீங்கள் தான்.